அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடிக்கிறோம். பார்க்கத்தாலே கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு. பார்க்கத்தால கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பு கேட்டதில்ல, பாய் விரித்து படுத்ததில்ல, பட்ட கடனா துக்கவல்ல. மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பு கேட்டதில்ல, பாய் விரித்து படுத்ததில்ல, பட்ட கடனா துக்கமுல்ல. உப்பு மூட தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு, உறங்கினாலே எழுப்பி விட்டு இன்பம் தஞ்சான் கொடுப்பாரு. உப்பு மூட தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு, உறங்கினாலே எழுப்பி விட்டு இன்பம் தஞ்சான் கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் ஒலச்சி ஒலச்சி கரைச்சதில்ல, உள்ளங்கையில் ரேகையில்ல. அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடிக்கிறோம். சித்திரம் போல அம்மாவை பத்திரமா பார்த்தாரு, வாக்கப்பட்டு மகன் போல தேம்பி தேம்பி அழுதாரு. சித்திரம் போல அம்மாவை பத்திரமா பார்த்தாரு, வாக்கப்பட்டு மகன் போல தேம்பி தேம்பி அழுதாரு. கை நீ காய்ச்சல் வந்து படுத்தாலும் மாத்திரதான் தின்னதில்ல, நல்ல சோறு ஒரு நாளும் எங்க அப்பா உண்ணதில்ல. காய்ச்சல் வந்து படுத்தாலும் மாத்திரதான் தின்னதில்ல, நல்ல சோறு ஒரு நாளும் எங்க அப்பா உண்ணதில்ல. நான் கை நீட்டி கேட்டா தடவுட வாங்கி தருவாரே, நான் கை நீட்டி கேட்டா தடவுட வாங்கி தருவாரு. அவர் செத்த நாலு வருஷமாச்சு, திரும்ப எப்ப வருவாரு? அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். நன்றி.
சிறப்பாக சிறப்பாக பாடிய இந்த மாணவனுக்கு பரிசுகள் வழங்குவதற்கு நேரு யுவகேந்திரா யூத் லீடர் திரு பிரகாஷ் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி புழுதிப்பட்டி மாணவர்கள் உங்கள் முன்னால்.
ஓர் கலைஞனுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு. ஆம், அவர் குரல் வளத்தால் உங்கள் அனைவரையும் கட்டி போட்டார்.